ஆஃப் டெலிவரி இருக்கு சார் இவங்களுடைய லுக்ஸ் சார் அது ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் லுக்ஸாக இருக்கட்டும் அவர் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு இந்த கோபடத்துல இருக்கிறது அவ்வளோ மண்ணும் சேரும் தெரியுது சார் அது நமக்கே கசகசன்னு இருக்கு உங்களை ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இல்ல ஸோ ஹவு டு ப்ரிப்பர் ஃபோர் இட் இதுதான் ஃபைனல் லுக் அப்படின்னு நீங்க எப்படி சார் டிசைட் பண்ணீங்க நீங்க கெட் ட்ரெஸ்ட் அண்ட் லுக் ஓகேவா அப்படின்னு சோ உங்களுடைய இன்புட் இருந்தது சாரோட இன்புட்ஸ் ஹவு டெட் கிஎ மேல்குவேஷன் ஹாப்பன் ஃபார் ஆல் த பீப்பிள் கங்க மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணலாம் Oh, okay. First of all, I want to say that Ranjit had held a workshop kind of a thing. It was more like a dress trial than a workshop. I didn't know what to expect. So, I think the first time I met him... She speaks very well in Tamil. I need some more time. We have a lot of time. You can speak very well in Tamil. You can speak very well in Tamil. She speaks very well in Tamil. Yay! What are you asking? I know, I know. The first thing that he made me say was, um, hmm. uh, What is it? The look test we had, or shoot we had. Even Asoka. though we were taking photographs, he made me scream my name. And much like what Tangalan was saying, I call him Tangalan still. I find it very hard to call him Chiyan or Vikram sir or something because he is Tangalan. Yeah. Um, so he was like, Asoka on a nona. ஃபேஸ் கெனாட் கோ ஆ லைக் தட் இட் இஸ் கமிங் ஃப்ரம் த டயஃப்ரம் அண்ட் ஐ ஹவ் நாட் கனெக்டெட் வித் மை டயஃப்ரம் இன் மை என்டையர் லைஃப் பட் த்ரூ கங்கம்மாள் எனக்கு அந்த அந்த பார்வை இல்லையா அந்த காலத்து இருக்கிற பொண்ணுங்க அவரோட கதை என்னென்னா ஈவன் ஈவன் இந்த ரிட்டன் ஹிஸ்ட்ரி இட்ஸ் நாட் தேர் ஸோ திஸ் இஸ் த ஃபஸ்ட் டைம் ரஞ்சித் இஸ் கிரியேட்டிங் தி ஸ்டோரி வெர் ஆல் தி விமன் ஆர் பீங் போர்ட்ரேட் ஃபார் த ஃபஸ்ட் டைம் அந்த காலத்தில் இருக்கிறவங்க எப்படி இருந்தாங்க அவரோட மனநிலை எப்படி இருக்கு அதெல்லாம் புரியதுக்கு ஏதாவது ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் ஒரு ஹிஸ்ட்ரி புக் ஏதாவது இருக்கணுமே ஹர் ஸ்டோரி கிடையாது ஹிஸ்ட்ரி கிடையும் இருக்குது நிறைய இருக்குது ஸோ திஸ் வாஸ் த ஃபஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வி காட் டு பி கங்கம்மாள் மாதிரி இல்லைன்னா ஆர்த்தி இல்லைனா அரசாணி இந்த பொண்ணுங்க யார் அவரோட அவர் எப்படி அந்த குடும்பம் தானே சொல்றது இந்த ஃபேமிலி ஃபேமிலிக்காக அவர் யார் யாரும் ஐ நோ வி டாக் அபவுட் ஹவர் லென்இட் டசன்ட் டாக் பட் ஐ டூ ரெஸ்பெக்ட் தட் பிகாஸ் ஹீ ஹீ வில் டாக் வென் இட்ஸ் ரிக்வயர்டு அவருக்கு வேணாம் நோங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றது கரெக்ட் தான் ஏன்னா அவருக்கு என்ன வேணாம் வேணாங்கிறது அவர் தெரியும் தெளிவாக தெரியும் தி ரெஸ்ட் ஹி கிவ்ஸ் அஸ் தி ஃப்ரீடம் டூ இட் சம்திங் இன் ஒர்க் ஃப்ரம் மி ஐ யூ இட்ஸ் நாட் நாட் ஒர்க்கிங் ஃப்ரம் மி அது கங்கமால் இல்லை ஹீல் பி வெரி ஓப்பன் லைக் தட் ஏன் பார்வதியா நடிக்கிறீங்க ஏன் கங்கமாலே இருக்க மாட்டீங்க அப்படியெல்லாம் பேசுவாங்க ஆஃப்டர் ஃபைவ் ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் ஐ சாட் ஸ்பீக்கிங் பேக் டு ஹிம் லைக் தட் ஆல்சோ அப்போ என்ன வேணும் உங்களுக்கு அந்த மாதிரி இட் இட் லைக் அ ஃபைட் பட் ஆல் இன் த டார்க் ட்ரைங் டு ஃபைண்ட் ஹூ கங்கம்மால் இஸ் ஹூ தங்கலான் இஸ் ஹூ இஸ் ஆர்த்தி அது ஃபுல் கதை நரேஷனுக்கு அப்புறம் சொன்னாங்க என்கிட்ட ஆனஸ்டா வி வில் ஃபிகர் அவர் கங்கமால் டுகெதர் அது டியூரிங் ஷூட் இஸ் வென் ஷீ பிகேம் மோர் ஆஃப் கங்கம்மாள் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா இங்கே முழு குரூட ஒரு அன்பு ஏன்னா ஆசிர்வாதம் அது இருந்துருச்சு ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஐ ஃபெல்ட் தேட் சப்போர்ட் When the action was being called, everybody was rooting for me to not mess up. That in every single shot for 75-80 days that I worked, I got that. And then my co-actors, starting from Vikram sir, I only, I'll call you. So the thing is, we met and first day of workshop, it was about being Angamal and tangalam They are married, mm -hmm. they have five children. So what is our body language? அண்ட் ஐ ஃபவுண்ட் அண்ட் ஆக்டர் ஹூ திங்ஸ் அல் நாட் லைக் மீ லைக் ஓகே லெட்ஸ் பீ த கேரக்டர் அண்ட் ட்ரிப் ஆன் தேட் தட் இஸ் லைக் சச் அ கிரேட் பிளேஸ் டூ அவ்வளோ அந்த கிராஃப்ட் கிராஃப்ட் மேலே இல்லைனா